வெற்றிவேல் முருகனுக்கு ram's chettinad யூடியூப் சேனலில் வரும் ஒப்பற்ற உயர்வான நிகழ்ச்சிகளை தொடர்ந்து காண இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் உடனே சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் மேலான ஆதரவினை தருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
அரோகரா. திருமுருகன் திருப்புகழ் பாராயண குழுவினர் பக்தியுடனும் பெருமையுடனும் வழங்கும் திருப்புகழ் நூற்றி எட்டு மணிமாலை இரண்டாம் தொகுப்பு. தினம் ஒரு திருப்புகழ் தேன் அமுதம். அனைவரும் கேட்டு இன்புறுக, இறை அருள் பெறுக.
அரோகரா. விராலிமலை முருகனுக்கு அரோகரா. வேலவா வடிவேலவா காக்கவா எமை காக்கவா. வேலவா வடிவேலவா காக்கவா எமை காக்கவா. சீரான கோல கால நவமணி மாலாபிஷேக பார வெகுவித தேவாதி தேவ சேவை செய்யமுக மலராறும் சீராடு வீர மாது மருவிய ஈராறு தோளும் நீளும் வரியலி சீராக மோது நீப பரிமள இருதாளும் ஆராத காதல் வேடர் மடமகள் ஜீமூத மூர்வ லாரி மடமகள் ஆதார பூத மாக வலமிட முறை வாழ்வும் ஆராயு நீதி வேலும் மயிலுமை ஞானாபிராம் தாப வடிவமும் ஆபாதனேனு நாளும் நினைவது பெறவேணும். வேலவா வடிவேலவா காக்கவா எமை காக்கவா. ஏறாறு மாட கூட மதுரையில் மீதேறி மாறி யாடும் இறையவர் ஏழேழு பேர்கள் கூற வருபொருள் அதிகாரம் ஈடாய ஊமர் போல வணிகரிலூடாடியால் வாயில் விதி செய்த லீலா விசார தீர வரதர குருநாதா கூராளியால் முன் வீய நினைபவை நீடேர் மாறுபானும் மறைவு செய் கோபாலராய நேய முல திரு மருகோனே.
கோடாமலார வார அலையெறி காவேரி யாறு பாயும் வயலியில் கோனாடு சூழ்விராலி மலையுறை பெருமாளே. வேலவா வடிவேலவா காக்கவா எமை காக்கவா. வேலவா வடிவேலவா காக்கவா எமை காக்கவா. வேதாள ஞான கீனன் விதரண நாதானி லாத பாவிய நிஜவன் வீணால் படாத போத தவமிலி பசு பாச வியாபார மூடன் ஞானம் உணதிர் சீர்பாத தோழியாகி நரகிடை வீழாமலே சுவாமி திருவருள் புரிவாயே. வேலவா வடிவேலவா காக்கவா எமை காக்கவா. வேலவா வடிவேலவா காக்கவா எமை காக்கவா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.